இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பாரிய ஏவுகணை தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தக்கூடிய காட்சிகள் வெளியாகி இருக்கிறது நீங்க பார்க்கலாம். இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இது. எத்தனை ஏவுகணைகள் ஏவப்படுகிறது என்கிற காட்சிகளை நீங்க பார்க்குறீங்க. இந்த பகுதிகளை பார்க்கலாம். பல இடங்கள் பற்றி எரியக்கூடிய காட்சிகளும் இதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சில வீடியோக்களும் இருக்கிறது. அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்பதாக இன்றைக்கு மொசாதினுடைய முன்னாள் அதிகாரி, மிக முக்கியமான முன்னாள் உளவுத்துறை சேகரிப்பு துறையினுடைய தலைவராக இருந்த ஹைம் டோமர் என்பவர் மிக முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு இஸ்ரேலிய பத்திரிகைகளும் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறது, அதே போன்ற வஃபா வெளியிட்டிருக்கிறது. பல மற்ற குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஆதரவான, இஸ்ரேலுக்கு எதிரான அனைத்து ஊடகங்களும் இந்த செய்தியை ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன் குரானிக்கல் போன்றவற்றிலும் இதை பார்க்க முடியும். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உளவுத்துறை சேகரிப்பு துறையினுடைய முன்னாள் தலைவராக இருக்கிற ஹைம் டோமர் என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லாவுடனான யுத்தம் இஸ்ரேலிய ஜியோனிசத்திற்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக மாறிக்கொண்டிருக்கிறது, நிரந்தர அச்சுறுத்தலாக அது மாறிவிடும் என்பதை சொல்லுகிற அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு பெரிய அளவிலான யுத்தத்திற்கு நீங்கள் ஹிஸ்புல்லாக்களோடு சென்றால் என்ன நடக்கும் என்றால், பொருளாதார ரீதியாக பாதிய பாரிய பாதிப்பு ஏற்படும், சமூக ரீதியாக பாதிப்பு ஏற்படும், சர்வதேச ரீதியாக ஹிஸ்புல்லாக்களை நீங்கள் ஒரு ஒரு வீரர்களாக, ஒரு முக்கியமான கதாபாத்திரங்களாக மாற்றி விடுவீர்கள். அப்படி மாற்றுகிற நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் ஹீரோக்களாக மாறுவார்கள், இஸ்ரேலை மக்கள் குறை மதிப்புக்கு உட்படுத்துவார்கள், ஜீரோக்களாக மாற்றி விடுவார்கள். எனவே அவங்களோட மோத போய் நீங்க பலவீனமானவங்கிறத உலகத்துக்கு காட்டிடாதீங்க. ஆனா பலவீனம் தான், அதான் சொல்றாரு. அவங்களோட உங்களுக்கு மோத முடியாது, மோத போய் பலவீனத்தை காட்டிடாதீங்க என்று சொல்லுகிறவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு பாரிய யுத்தம் உருவாக்கப்பட்டால் ஹிஸ்புல்லாக்களுடைய ராக்கெட்டுகள் இஸ்ரேலை வாரக்கணக்கில் முடக்கிவிடும் அப்படிங்கிறாரு. ஹிஸ்புல்லாக்களை நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க. இவர் யாருன்னா மொசாதினுடைய உளவு பிரிவினுடைய அதிகாரியாக, தலைமை அதிகாரியாக இருந்தவர். அவருக்கு தெரியும் என்னென்ன மாதிரி அவங்கள்ட்ட எவ்வளவு எவ்வளவு பலம் இருக்குதுன்னு. அதைத்தான் சொல்றாரு, நீங்க ஹிஸ்புல்லாக்களை உங்களுக்கு தர லோக்களுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா வாரக்கணக்கில் உங்களுக்கு தலையெடுக்க முடியாமல் போய்விடும். அதோடு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய யுத்தம் வந்தால் ஏக்கர் கணக்கான நிலங்களை நீங்கள் இழப்பீர்கள். ஹைஃபா, டைபீரியாஸ் போன்ற நகரங்களை எல்லாம் நீங்க இழப்பீங்க. சில நேரங்களில் டெல் அவிவினுடைய தலைவிதியும் மாறலாம் அப்படிங்கிறாரு. டெல் அவிவையே அவங்க தீ வச்சு எரிப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஹிஸ்புல்லா இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஆட்கள் இல்ல என்று சொல்லுகிறவர் என்ன சொல்றாருன்னா, கிரியாத் ஷமோனா, கலீலி, அப்பர் கலீலி, இந்த மாதிரியான ஒரு நிலை உங்களுக்கு டெல் அவிவுக்கும் ஏற்படும் அப்படிங்கிறாரு. அப்ப கிரியாத் சமோனா, கலீலி, அப்பர் கலீலி எல்லாவற்றுடைய நிலையும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் அவன் நுசைராத் கேம்புக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், நாங்க நாலு பேரை மீட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான்ல, அந்த பக்கம் விழுகிற அடி சாதாரணமான அடியில பார்த்தாலே உங்களுக்கு தெரியலையா, மரண அடி விழுந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தொடர்ந்து பேசுகிற அவருடைய முன்னாள் உளவுத்துறை தளபதி என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹிஸ்புல்லாவிடத்தில் துல்லியமாக தாக்குகிற பல வெரைட்டி ஏவுகணைகள் இருக்கிறது. இந்த ஏவுகணைகள் இஸ்ரேலுடைய எரிவாயு வயல்களை நொடிகளில் இல்லாமல் ஆக்கிவிடும். செகண்ட் கணக்கில் அழிச்சு போடுவாங்க. எரிவாயு கேஸ் கேஸ் வைத்திருக்கக்கூடிய பல இடங்கள் கேஸ் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கேஸ் உற்பத்தி வயல்களை எல்லாம் ஒரு சில செகண்டுக்குள்ள அழிச்சு போடுவாங்க. பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு இழப்பு, சமுதாய ரீதியாகவும் இழப்பு, அரசியல் ரீதியாகவும் இழப்பு. தேவையாடா இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். கேட்கறது மட்டும் இல்லாம தொடர்ந்து என்ன சொல்றான்னு கேட்டா, இப்ப ஹிஸ்புல்லாக்கள் ரொம்ப டேலண்டாக அடிப்பதற்கு காரணம் என்னன்னா, அண்மை காலமாக ஈரான் வந்து திரும்ப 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 நிறைய சேட்டலைட்டை ஏவி இருந்தான். நிறைய சேட்டலைட் அவங்க விட்டுருக்கிறாங்க. அந்த சேட்டலைட்டுகள் எல்லாமே ஒவ்வொரு பர்பஸுக்கு ஏவினதாக சொன்னாங்க. அதிலே ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டா, வானத்தில் இருந்து மொத்தமாக கண்காணிக்கக்கூடிய பல சேட்டலைட்டுகளை ஈரான் ஏவி இருக்கிறது. இஸ்ரேல் செய்யணும்னா அவன் அமெரிக்காவினுடைய சேட்டலைட் ஊடாகத்தான் எல்லாத்தையும் செய்யணும். ஈரா ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில ஈரானே சொந்த தயாரிப்புல சேட்டலைட்டை விட்டுருக்கிறான். ரஷ்யாவுடைய சேட்டலைட் இருக்குது, அந்த உதவிகள் அவங்களுக்கு கிடைக்குது. அதைத்தான் இவர் சுட்டி காட்டுறாரு. ஈரானுடைய சேட்டலைட் ஊடாக மிக துல்லியமாக இஸ்ரேலுடைய இடங்களை அவர்கள் அடையாளம் காணுகிறார்கள். நீங்க இந்த ஒரு ஒன் ஒன் வீக்கா பாப்பீங்க, கரெக்டா அக்யூரேட்டா அடிக்கிறாங்க. எப்படி அடிக்கிறாங்கன்னு கேட்டா, ஈரானுடைய உதவி அவர்களுக்கு மொத்தமாக கிடைத்திருக்கிறது. ரைசி மௌத்தா போயிட்டாரு, அவரோட போன வெளியுறவு அமைச்சர் மௌத்தா போயிட்டாரு, எனவே எல்லாம் காலின்னு நினைச்சாங்க. எல்லாத்தையும் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இருந்த வெளியுறவு அமைச்சர் அப்துல்லாஹியனை விட இப்ப வந்திருக்கிறவர் தான் இஸ்ரேலுக்கு டேஞ்சர் ஆனவர். ஏன்னா அவ்வளவு அவர் அவர்களுடைய தேசத்தின் மீது பற்று கொண்டவர். இந்த மாதிரி விவகாரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கக்கூடியவர் வெச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. மொத்த முதல்ல அவரோட பயணமே ஹிஸ்புல்லாக்களோட தான் சந்திச்சார். சந்திச்சதுல இருந்து தான் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. கொடுக்க வேண்டியதெல்லாம் கரெக்டா கொடுத்துருக்காங்க. அடிக்கு மேல அடி விழுந்துகிட்டு இருக்குங்கிறத தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம ஹிஸ்புல்லாக்களிடம் இவர் சொல்றாரு, ஒரு லட்சம் முதல் ஒன்றரை லட்சம் வரைக்கும் பாரிய ஏவுகணைகள் இருக்கிறது. அவங்க ஒரு நாளைக்கு ஒரே டைம் ஒரே டைம்ல அக்யூரேட்டாக ஆயிரத்தி ஐநூறு ஏவுகணைகளை ஏவ முடியும். நீ என்ன பண்ணுவான்னு கேட்கறாங்க. அந்த அயன்டோம் நாளை வச்சுக்கிட்டு அங்கிருந்து வருகிற நாளை அப்படி அப்படி சுட்டு போட்டா சரியா போயிருமா?
ஒரே நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறு அடிப்பான். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு வச்சா கூட அவனுக்கு பல நாட்களுக்கு ஒன்றை பத்தி எரிய வச்சுக்கிட்டே இருக்க முடியும். அயன்டோமால ஒன்றும் பண்ண முடியாது. அதுலேயும் என்ன கவனிக்கணும்னு கேட்டா, இந்த அயன்டோம் கதைக்கெல்லாம் மற்ற அரபு நாட்டில் இருக்கக்கூடிய எலிமினா பசி சாப்பிட்டா தூக்கம் இருக்கிறவன் பயப்படுவான். அந்த குரூப், இந்த ஆக்சிஸ் குரூப் பயப்படுற குரூப் கிடையாது. ஆக்சிஸ் குரூப்னா என்ன? ஈரானுக்கு துணையாக இருக்கிறாங்கல்ல, ஈராக்கில் இருக்கக்கூடியவங்க, யமன்ல இருக்கக்கூடியவங்க, லெபனானு, சிரியா, இந்த குரூப் வந்து அவங்க அடிக்க சொன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர்களிடத்தில் இவ்வளவு பலம் இருக்கும்போது அவர்களோடு நீங்கள் மோத வேண்டாம் என்று இன்றைக்கு மொசாது மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்றைக்கு நடக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் நீங்க பார்க்குறீங்க. இன்றைக்கு இஸ்ரேலுடைய பல இலக்குகளை தாக்கி இருக்கிறோம், பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாக்கள் மட்டுமில்லை, இஸ்ரேலே சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆமா, எங்க ஏரியா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களுடைய ஜரீத் படை முகாம் இன்றைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஜரீத் படை முகாம் பகுதிகளில் எரியக்கூடிய காட்சிகள் எல்லாம் நீங்க பார்க்குறீங்க. இன்றைக்கு இந்த புகைப்படங்களும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஷைபா ஃபார்ம்ஸ் ஏரியாவில் பீரங்கி நிலைகள் மீது கடுமையான தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரே இரவுல ரஹேப் தளத்தின் மீது பீரங்கி குண்டு மழை பொழிந்திருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் காஃபர் ஷூபா என்கிற பகுதிகளில், இது வந்து ஆக்கிரமிப்பு லெபனான், லெபனான்கிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளில் இஸ்ரேல் கைப்பற்றிக் கொண்ட பகுதி. அந்த பகுதிகளில் இஸ்ரே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அல் சமாகா என்கிற இராணுவ தளத்தையும் இன்றைக்கு அழித்து துவம்சம் செய்திருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனம் கிரியாட் ஷமோனா பகுதிகளில் இன்றைக்கு ராக்கெட்டுகள் வீசப்பட்டு கடுமையான அழிவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் சற்று முன்னால் வெளியாகி இருக்கிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். எனவே ஒருபுறம் இஸ்ரேல் காசாவில் இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது, பாரிய அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதிலடியாக கஸ்ஸாம் பிரிகேட் பதிலடி கொடுக்கிற அதே நேரம் அதி உச்ச பதிலடியை ஹிஸ்புல்லாக்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.